வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி பொதுப்பணி அதிகாரிகள் உட்பட மூன்று பேர் கைது. சிபிஐ அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை. லோன் ஆப் மூலம் மோசடி செய்த நபர் பெங்களூருவில் புதுச்சேரி போலீசாரால் கைது. ஏனாமில் சிறையிலிருந்து கைதி தப்பிச் சென்ற சம்பவத்தால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இரண்டு பேர் உட்பட மூன்று பேரை சிபிஐ போலீசார் கைது செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் தலைமை பொறியாளராக இருப்பவர் தீனதயாளன் தனது மகள் திருமணத்திற்காக அழைப்பதற்கு கொடுப்பதற்காக காரைக்காலுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் காரைக்கால் கடற்கரையில் உள்ள அரசு சீகல்ஸ் ஹோட்டலில் அங்குள்ள பொதுப்பணித்துறை அதிகாரிகளை அலுவல் பணி காரணமாக சந்தித்து பேசியதாக கூறப்படுகின்றது. அப்போது அங்கு அரசு ஒப்பந்ததாரர்கள் சிலரும் இருந்ததாக தெரிகின்றது. அங்கு திடீரென தமிழகத்திலிருந்து வந்த மூன்று பேர் கொண்ட குழு சிபிஐ அதிகாரிகள் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் அரசுதாரர்களை சுற்றி வளைத்தனர். அவர்களை தங்கள் வளையத்திற்கு கொண்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்களிடம் விசாரணை நடைபெற்றது. இன்று அதிகாலை முதல் காரைக்கால் மாதா கோவிலில் உள்ள பொதுப்பணித்துறை அலுவலகம் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளின் வீடுகள் மற்றும் புதுச்சேரி புஸ்ஸி வீதியில் உள்ள தலைமை பொதுப்பணித்துறை அலுவலகம் அதிகாரிகளின் வீடுகளிலும் தொடர்ந்து சிபிஐ அதிகாரிகள் தனித்தனி குழுவாக சென்று சோதனையிட்டனர். பின்னர் தங்கும் விடுதியில் இருந்து அதிகாரிகளான புதுச்சேரி மாநிலத்தின் தலைமை பொறியாளர் தீனதயாளன் மற்றும் காரைக்கால் சாலை மற்றும் கட்டிட செயற்பொறியாளர் சிதம்பரநாதன் மற்றும் ஒப்பந்ததாரர்களை பிடித்து நேற்று மாலை முதல் தற்பொழுது வரை இருபது மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை செய்ததில் ஏழு கோடி ரூபாய் தனியார் நிறுவனம் ஒப்பந்தத்திற்கு பல லட்சம் ரூபாய் கமிஷன் பெற்றது விசாரணையில் திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனை அடுத்து மூவரையும் சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தனர். இவர்களிடமிருந்து பரிவர்த்தனை சம்பந்தமாக மூட்டை மூட்டையாக முக்கிய ஆவணங்கள், பென் டிரைவ்கள், ஹார்ட் டிஸ்குகள் பறிமுதல் செய்த சிபிஐ அதிகாரிகள் அவர்கள் மூவரையும் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பொதுப்பணித்துறையில் தலைமை மற்றும் முக்கிய அதிகாரிகளை சிபிஐ கைது செய்துள்ளது புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோசடி லோன் ஆப் மூலம் மோசடி செய்த நபரை புதுச்சேரி போலீசார் பெங்களூருவில் கைது செய்தனர். புதுச்சேரியில் மோசடி லோன் ஆப் மூலம் கடன் வழங்கி பின்னர் கடன் வாங்கியவர்களின் படத்தை ஆபாசமாக சித்தரித்து அவர்களுடைய நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அனுப்பி மிரட்டி பணம் பறித்த மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சைபர் கிரைம் போலீசாருக்கு பல்வேறு புகார்கள் வந்த நிலையில் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த சைபர் கிரைம் போலீசார் இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்த பெங்களூரு பலானஹள்ளி பகுதியைச் சேர்ந்த புனித் என்பவரை நேற்று முன்தினம் கைது செய்து புதுச்சேரிக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தியதில் அவர்கள் லோன் ஆப் மூலம் கடன் வாங்கியவர்களை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டி பெறப்படும் தொகையை வெளிநாட்டிற்கு அனுப்பி கிரிப்டோ கரன்சியாக மாற்றியது விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து புனித்தை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
ஏனாமில் சிறையிலிருந்து கைதி தப்பிச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மூதாட்டி ஒருவரை தாக்கி அவர் அணிந்திருந்த நகையை திருடிச் சென்ற வழக்கில் அதே பகுதியைச் சேர்ந்த கனகலா வெங்கடேஸ்வரலுவை ஏனாம் போலீசார் கைது செய்து அங்குள்ள சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் ஏனாம் சிறை வளாகத்தில் பெயிண்டிங் பணி நடைபெற்று வந்தது. அப்போது விசாரணை கைதியான கனகலா வெங்கடேஸ்வரலு சிறையிலிருந்து தப்பிச் சென்று விட்டார். இதுகுறித்து சிறை கண்காணிப்பாளர் ரவிசங்கர் ஏனாம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஏனாம் மற்றும் அண்டை மாநிலமான ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளில் அவரை தேடி வந்த நிலையில் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா ரயில் நிலையத்திலிருந்து ரயில் மூலமாக வட மாநிலத்திற்கு தப்பி செல்ல இருந்த வெங்கடேஸ்வரலுவை மடக்கி பிடித்து ஏனாம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் சிறையில் அடைத்தவுடன் மன அழுத்தம் ஏற்பட்டதாகவும் இதன் காரணமாக சிறை வளாகத்தில் உள்ள சமையல் கூடத்தில் பெயிண்டிங் பணி நடைபெற்றுக் கொண்டிருந்ததால் அங்கிருந்த ஏணி மற்றும் கயிற்றை பயன்படுத்தி சிறையிலிருந்து தப்பி சென்றதாக பரபரப்பு வாக்குமூலம் அளித்தார். அதனைத் தொடர்ந்து மீண்டும் அவரை ஏனாம் சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி விளையாட்டு கவுன்சில் ஊழல் முறைகேடுகளை சிபிஐ விசாரிக்க வலியுறுத்தி விளையாட்டு வீரர்களின் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி விளையாட்டு வீரர்களுக்கு உதவித்தொகை மற்றும் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும், இலவச பேருந்து பாஸ், சீருடை, இன்சூரன்ஸ், வேலைவாய்ப்பு, ஓய்வூதியம் வழங்க வேண்டும், மூடப்பட்டுள்ள அனைத்து விளையாட்டு அரங்குகளையும் உடனே திறக்க வேண்டும், அனைத்து வகையான விளையாட்டு பயிற்சி மையங்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு அதிகபட்ச உதவித்தொகை வழங்க வேண்டும், விளையாட்டு கவுன்சில் ஊழலுக்கு சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி விளையாட்டு வீரர்களின் இருசக்கர வாகன கண்டன பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி விளையாட்டு வீரர்கள் நலசங்க தலைவர் வளவன் தலைமையில் இந்திரா காந்தி சிலை சதுக்கத்திலிருந்து புறப்பட்ட இருசக்கர வாகன கண்டன பேரணியானது அண்ணா சாலை, காமராஜர் சாலை, எஸ் வி பட்டேல் சாலை, காந்தி வீதி, மிஷன் வீதி வழியாக உப்பளத்தில் உள்ள இந்திரா காந்தி விளையாட்டு மைதானம் முன்பு நிறைவடைந்தது. பின்னர் அங்கேயே கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்ந்து மேலத்தாளம் முழங்க இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தின் பெயர் பலகைக்கு மாலை அணிவித்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பயனில்லை, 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 பயன்படாத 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 விளையாட்டு திடலுக்கு அஞ்சலி செலுத்துகிறோம், கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறோம், கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறோம். பூட்டிய இந்திரா காந்தி விளையாட்டு திடலை.
புதுச்சேரியில் துணை காவல் ஆய்வாளரை தாக்கிய இரண்டு பேரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த ஐந்தாம் தேதி முதல் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வருகின்ற நிலையில் நேற்று முன்தினம் சட்டசபையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மானிய கோரிக்கை விவாதம் இரவு வரை நடைபெற்றது. அப்போது போக்குவரத்து பணியில் இருந்த சப் இன்ஸ்பெக்டர் குமார் கூட்டத்தொடர் முடிந்தவுடன் தனது நண்பரான பொதுப்பணித்துறை கண்காணிப்பாளர் குமாரவேல் என்பவருடன் இரவு ஒன்பது முப்பது மணி அளவில் தனது இருசக்கர வாகனத்தில் ஈஸ்வரன் கோவில் வீதியில் உள்ள ஹோட்டலுக்கு சாப்பிட சென்ற பொழுது அதிவேகமாக வந்த கார் சப் இன்ஸ்பெக்டர் குமார் ஓட்டிச் சென்ற இருசக்கர வாகனம் மீது மோதுவது போல் வந்து நின்றதால் சப் இன்ஸ்பெக்டர் குமார் நகர்ப்பகுதியில் ஏன் இவ்வளவு வேகமாக வருகிறீர்கள் என கேட்டுள்ளார். இதனை கேட்டு ஆத்திரமடைந்த காரில் வந்த திருவண்ணாமலையைச் சேர்ந்த தீபன் மற்றும் முதலியார்பேட்டையைச் சேர்ந்த சம்ரூதன் இருவரும் சப் இன்ஸ்பெக்டர் குமார் மற்றும் அவரது நண்பர் குமாரவேல் ஆகிய இருவரையும் சராமரியாக தாக்கிவிட்டு அங்கிருந்து காரில் தப்பிச் சென்றனர். இதுகுறித்து சப் இன்ஸ்பெக்டர் குமார் கொடுத்த புகாரின் பேரில் பெரியகடை போலீசார் தீபன், சம்ரூதன் ஆகியோர் மீது அரசு ஊழியரை தாக்குதல், அடிதடி என நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வருகின்றனர். மேலும் சம்ரூதனின் தந்தை நட்ராஜ் புதுச்சேரி பாஜக ஓபிசி அணி மாநில நிர்வாகி என்பதால் பாஜக அமைச்சர் ஒருவரின் தலையீட்டால் காவல்துறையினர் இருவரையும் கைது செய்ய தயக்கம் காட்டுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலக காசநோய் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
உலக காசநோய் தினம் ஆண்டுதோறும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே நம்மால் காசநோயை முடிவுக்கு கொண்டு வர முடியும், உறுதியேற்போம், செயல்படுத்துவோம், உயிரிழப்புகளை தடுப்போம் என்ற கருப்பொருளை கொண்டு ஜிப்மர் மருத்துவமனை சார்பில் காசநோய் விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. நூறு அடி சாலையில் உள்ள ராஜீவ்காந்தி அரசு குழந்தைகள் மருத்துவமனையிலிருந்து தொடங்கிய வாக்கத்தானை ஜிப்மர் துணை இயக்குனர் மருத்துவர் ரங்கபாஷ்யம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பொறியியல் கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கையில் விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி கலந்து கொண்டு சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் உள்ள ஜிப்மர் மருத்துவமனை வரை நடந்து சென்று பொதுமக்களிடையே காசநோய் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில இளைஞர் அணி தலைவரும் கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான கே எஸ் பி ரமேஷ் பிறந்தநாளை ஒட்டி இளைஞர் அணி சார்பாக மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் வழங்கி கொண்டாடினார். அதன் ஒரு பகுதியாக கதிர்காமம் இளைஞர் அணி தொகுதி தலைவர் பிரேம் தலைமையில் மாரியம்மன் நகர் மாரியம்மன் கோவில் வளாகத்தில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் கலந்து கொண்டு கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினார். தொடர்ந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், இளைஞர் அணி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி புரட்சிகர சோசலிஸ்ட் கட்சியின் முதல் மாநாடு நடைபெற்றது.
புதுச்சேரி புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி முதல் மாநாடு உருளையன்பேட்டை சரஸ்வதி கலைக்கூடத்தில் நடைபெற்றது. மாநில குழு நிர்வாகி சங்கர் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் மாநில அமைப்பாளர் ரஞ்சித்குமார் முன்னிலை வகித்தார். மாநில குழு நிர்வாகி பார்த்தசாரதி அனைவரையும் வரவேற்று பேசினார். மேலும் இதில் பொதுச் செயலாளர் ராஜா என்கின்ற ஆசீர்வாதம் சிறப்புரையாற்றினார். மேலும் இதில் தமிழ்நாடு மாநில அமைப்பாளர் ஆரோக்கியம், விழுப்புரம் மாவட்ட அமைப்பாளர் செல்வகுமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்த மாநாட்டில் புதுச்சேரியில் பெருகி வரும் சமூக குற்றங்களை உடனடியாக கட்டுப்படுத்தி பெண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் வன்முறைகளை தடுத்திடவும், சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் சுய தொழிலில் ஈடுபடும் இளைஞர்களுக்கு எளிய முறையில் வங்கிகள் மூலம் கடன் வழங்கும் வசதியை ஏற்படுத்திட வேண்டும், புதுச்சேரி அரசின் தேர்தல் வாக்குறுதிகளான சுதேசி, பாரதி, ஏஎப்டி பஞ்சாலைகளை மேம்படுத்தி நகர பகுதி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும், சுற்றுலா வளர்ச்சி என்ற பெயரில் சுற்றுலாவிற்கு உறுதுணையாக உள்ள சாலையோர வியாபாரிகளை துன்புறுத்தி வரும் நகராட்சி போக்கை தடுத்து நிறுத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநாடு நடைபெற்றது. இதில் திரளான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மரக்காணம் அருகே உள்ள ஆலத்தூர் கிராமத்தில் அரசு பள்ளியின் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. மரக்காணம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டது ஆலத்தூர் கிராமம். புதுவை மாநில முன்னாள் முதலமைச்சர் ஜானகிராமன் பிறந்த கிராமம் இதுவாகும். இந்த கிராமம் மரக்காணம் ஒன்றியத்தில் சிறிய கிராமமாகவும் விவசாய தொழிலையே இப்பகுதியில் உள்ளவர்கள் செய்து வருகின்றனர். இந்த சிறிய கிராமத்தில் ஆங்கிலேயர் காலத்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அரசு ஆரம்ப பள்ளி ஒன்று துவங்கப்பட்டது. இந்த பள்ளியில்தான் புதுவை மாநில முன்னாள் முதலமைச்சர் ஜானகிராமனும் ஆரம்ப கல்வியை பயின்றுள்ளார். இந்நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இப்பள்ளி நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த பள்ளியில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் தமிழகத்தில் நூறு ஆண்டுகளுக்கு மேல் செயல்பட்டு வரும் பள்ளிகளுக்கு நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக நடத்தப்பட வேண்டும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பின்படி மரக்காணம் அருகே ஆலத்தூர் கிராமத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளி துவங்கப்பட்டு இந்த ஆண்டோடு நூற்றி பதிமூன்று ஆண்டுகள் ஆகின்றது. இதனால் மரக்காணம் ஒன்றியத்திலேயே நூறு ஆண்டுகள் கண்ட பள்ளியில் ஆலத்தூர் அரசு பள்ளி இரண்டாவது பள்ளியாக உள்ளது. இதன் காரணமாக அரசு அறிவிப்பின்படி இப்பள்ளிக்கு நூற்றாண்டு விழா சிறப்பாக நடைபெற வேண்டுமென அப்பகுதி கிராம பொதுமக்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் உரிய ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுஜாதா தலைமை தாங்கினார். பள்ளியின் மேலாண்மை குழு தலைவர் சரோஜா சரவணன் முன்னிலை வகித்தார். இதில் கிராம பொதுமக்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் சார்பில் பள்ளியின் கட்டமைப்பு மற்றும் அடிப்படை வசதி மற்றும் மாணவர்களின் அறிவியல் சார்ந்த ஆய்வுகளை மேற்கொள்ளும் வகையில் அப்பள்ளிக்கு தேவையான ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சீர்வரிசை பொருட்களை மேல தாளங்கள் முழங்க வாகனங்களில் எடுத்து வந்து பள்ளியின் நிர்வாகத்திடம் ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து இப்பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள், இந்த பள்ளியில் பணியாற்றிய முன்னாள் ஆசிரியர்கள், இப்பள்ளியில் தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள் ஆகியோருக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. பள்ளியின் சார்பில் கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள், மேலாண்மை குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற நிர்வாகிகள் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர்.
Tennis ball cricket South Asia championship போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது.
இந்திய அரசின் விளையாட்டுத் துறையில் அங்கீகாரம் பெற்ற டென்னிஸ் பால் கிரிக்கெட் தெற்கு ஆசிய சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து போட்டி ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக நேபாளத்தில் நடைபெற்றது. இதில் இந்திய அணியின் Puducherry tennis ball cricket association of Pondicherry சார்பாக ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. இந்நிலையில் டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன்ஷிப் பட்டம் தங்கப்பதக்கம் வென்று திரும்பிய மதன் கோபால் வீரர்களுக்கு கனவுகள் மெய்ப்படும் அறக்கட்டளை நிறுவன தலைவர் முருகன் என்கிற பெருமாள் அவர்கள் வாழ்த்தினார். மதன் கோபால் வீரர்களுக்கு கனவுகள் மெய்ப்படும் அறக்கட்டளை நிறுவன தலைவர் முருகன் என்கிற பெருமாள் வாழ்த்தினார். இந்நிலையில் உடன் அறக்கட்டளையின் செயலாளர் பாரதி ராஜா மற்றும் பொருளாளர் சுகாசினி மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்து இருநூற்றி முப்பது ரூபாய். தங்கம் ஒரு பவுன் அறுபத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்றி நாற்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்து எழுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி பொதுப்பணி அதிகாரிகள் உட்பட மூன்று பேர் கைது. சிபிஐ அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை. லோன் ஆப் மூலம் மோசடி செய்த நபர் பெங்களூருவில் புதுச்சேரி போலீசாரால் கைது. ஏனாமில் சிறையிலிருந்து கைதி தப்பிச் சென்ற சம்பவத்தால் பரபரப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.